Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உபாகமம் 1:11. கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நமக்கு சொல்லிய பிரகாரமாகவே நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். ஒருவேளை இன்று நீங்கள் ஆண்டவரிடம் கேட்கலாம், கர்த்தாவே, என் வாழ்விலே எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை நிறைவேற்றி தாரும் என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அதை அருளி செய்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி உங்கள் வாழ்விலே பெரிய அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இப்பொழுதும் நீங்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கின்ற இந்த விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் தமது பரலோகத்திலிருந்து பதில் தருவாராக. அது மட்டுமல்ல, நமது விசுவாசத்தின் அளவையும் கர்த்தர் உற்று நோக்கி பார்க்கின்றார். விசுவாசத்தோடு செய்யக்கூடிய எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்டருளி நம் வாழ்விலே தந்து நம்மை உயர்த்தி அவர் நாம மகிமைக்காக நம்மிலே அவர் மகிமை சிறக்கும்படியாக நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தை என்றென்றும் நாம் கை கொள்ள வேண்டும். நாளுக்கு நாள் நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். அப்படியாக நம் விசுவாசத்திற்கு சோதனையாக வரக்கூடிய காரியங்களிலிருந்து நம்மை தப்புவித்து, கர்த்தாவே, உம்மீது நான் முழு நம்பிக்கையை வைக்கின்றேன், எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுதெல்லாம் அவர் நமக்கு ஆசீர்வாதம் தந்து நம்மை காத்தருள்வார். அது மட்டுமல்ல, நமக்கு வரும் சோதனைகளினின்றும் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். சத்துரு கொண்டு வரும் பல்விதமான சோதனைகள், உலக பிரகாரமான காரியங்கள், உலக பொருட்கள் மீது உள்ள நோக்கங்கள், இவை யாவற்றினின்றும் கர்த்தர் நம்மை மீட்டெடுத்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனவே அவர் சொல்லியபடியே நம்மை ஆசீர்வதிப்பார். அதற்காக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் கொடுத்து நாம் அவர் நாம மகிமைக்காக ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த மாதத்தை முடிக்கின்ற தருவாயிலே நீர் எங்களுக்கு சொல்லியபடியே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். இதை நாங்கள் இம்மட்டும் உணர்ந்திருக்கிறோம். உம் கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்றி என்று சொல்லுகிறோம் கர்த்தாவே. விசேஷமாக இந்த மாத இறுதியிலே நீர் எங்களுக்கு பாராட்டின அனைத்து ஆசீர்வாதங்களையும் எண்ணி எண்ணி நாங்கள் உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றி என்று சொல்லுகிறோம் கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் கூட எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். அது மட்டுமல்ல, கடும் வெயிலிலும் எங்களுக்கு நிழலுக்கு ஒதுங்கும் தஞ்சமாயிருந்து எங்களை பாதுகாத்த தயவிற்கு நன்றி அப்பா. சரீர சுகம் ஜீவன் பலன் கொடுத்து இம்மட்டும் எந்த குறையும் இல்லாமல் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் சுவாசிக்க காற்றும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து எங்களை பராமரித்து வருகின்ற உம்முடைய அன்பிற்காக நன்றி கர்த்தாவே. இனியும் கூட கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களுக்கு சொல்லியபடி எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையை விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். துவங்க இருக்கின்ற புதிய மாதத்திலும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த வருடத்தை உமது நாமத்திலே துவங்கினோம். இந்த நிமிஷம் மட்டுமாய் நீர் எங்களோடு கூட இருந்து பராமரித்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம்முடைய அடியார்களுக்கு நீர் இறங்கி உதவி செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.